Andromeda galaxy ஒவ்வொரு நொடியும் எமது மில்க்கி வே கேலக்சியினை நோக்கி சுமார் 110 கிலோமீட்டர்கள் என்ற அதிவேகத்தில் பயணித்துக் கொண்டிருக்கின்றது. இவ்வாறே அது பயணித்துக் கொண்டிருந்தால் இன்னும் சுமார் 4.5இலிருந்து 5 பில்லியன் ஆண்டுகளில் எமது மில்கி வேயுடன் ஒன்று கலந்துவிடும். எனவே Milkomeda என்ற புதிய ஒரு கேலக்சி அப்பொழுது தோற்றம் பெறும். அதில் என்ட்ரோமீடாவில் இருக்கும் சுமார் 1 ட்ரில்லியன் நட்சத்திரங்களும் எமது மில்கி வேயில் இருக்கும் 4 பில்லியன் நட்சத்திரங்களும் ஒன்று கலக்கும். எனவே Andromeda galaxy இதிலிருந்து நீங்கள் புரிந்து கொண்டிருப்பீர்கள் எமது மில்கி வே மாதிரி 2 மடங்கு மிகப்பெரியது என்று. என்றாலும் Andromeda galaxy தான் எமது மில்கி வே கேலக்சிக்கு மிகவும் அருகில் அமைந்துள்ள ஒரு பெரிய கேலக்சியாகும். என்றாலும் அதன் தூரம் என்னவென்றால் சுமார் 25 இலட்சம் ஒளியாண்டுகள் அல்லது மில்லியனில் கூற வேண்டுமென்றால் 2.5 மில்லியன் ஒளியாண்டுகள். இது மிகப்பெரிய தூரமாகும். Andromeda அருகில்தான், மில்கி வேக்கு அருகில்தான் அமைந்துள்ளது. என்றாலும் இந்த தூரமே மிகப்பெரிய தூரம். அப்படியானால் பார்த்து கொள்ளலாம் ஏனைய கேலக்சிகளை பற்றி. இந்த தூரத்திற்கு சாதாரணமாக இன்டர்கெலக்டிக் ஸ்பேஸ் என்று கூறுவார்கள். அதாவது கேலக்சிகளுக்கு இடையிலான ஸ்பேஸ் என்பது. இந்த தூரத்தை Andromeda சுமார் 110 கிலோமீட்டர் செகண்டிற்கு என்ற அந்த வேகத்தில் கடந்து சென்று வந்து எமது மில்கி வேயுடன் ஒன்று கலக்க எவ்வளவு நாட்கள் ஆகும் தெரியுமா? எவ்வளவு ஆண்டுகள் ஆகும் தெரியுமா? அதுதான் சுமார் 4.5 பில்லியன் ஆண்டுகள் இன்னும் ஆகுமாம். இது எமது சூரியன், எமது சூரிய மண்டலம் தோற்றம் பெற்ற அந்த காலகட்டத்திற்கு, அந்த காலங்களுக்கு சமனானது. எமது சூரிய மண்டலம், எமது பூமி உட்பட இந்த முழு சூரிய மண்டலமும் 4.5 பில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னர் தான் தோன்றியது. இன்னும் அது 4.5 பில்லியன் ஆண்டுகளுக்கு இந்த சூரியன் இவ்வாறு இருக்கும் என்று கணக்கிட்டுள்ளனர். எனவே இன்னும் 4.5 பில்லியன் ஆண்டுகளில் இந்த என்ட்ரோமீடாவும் மில்கி வேயும் ஒன்று கலக்கும் நிகழ்வு நிகழும் போது என்ன நடக்கும் என்றால், எமது சூரியன் அதன் ஆயுளின் கடைசி கட்டத்தை நெருங்கியிருக்கும். எமது சூரியன் ஒரு சூப்பர்னோவாவாக மாற மாட்டாது. என்றாலும் அது அதன் ஃபியல், இப்பொழுது சூரியன் அதன் ஃபியல் அந்த நேரம் அதன் ஃபியலை யூஸ் பண்ணி தான் அது சாதாரணமாக எனர்ஜியை ப்ரொடியூஸ் பண்ணுகின்றது. சுமார் இன்னும் 4.5 பில்லியன் ஆண்டுகள் ஆகும்போது சூரியனின் ஆயுள் சுமார் 9 பில்லியன் ஆண்டுகள். எனவே 4.5 பில்லியன் ஆண்டுகள் கடந்து விட்டது. இன்னும் 4.5 பில்லியன் ஆண்டுகள் அது இவ்வாறு இருக்கும். எனவே 9 மில்லியன் ஆண்டுகளில் அதன் ஃபியல் தீர்ந்துவிடும். அதாவது அதன் ஃபியல் என்னவென்றால் ஹைட்ரஜன். ஹைட்ரஜன் முழுவதுமாக ஹீலியமாக மாறிவிடும். அப்பொழுது சூரியன் மிகப்பெரிய ஒரு ரெட் ஜெயண்ட் என்ற ஸ்டாராக மாறி எமது பூமியை முற்றுமுழுதாக விழுங்கி இருக்குமாம். ஏனென்றால் பூமி இருக்கும் அந்த சுற்றுவட்ட பாதைக்கு சூரியன் அப்பொழுது பெரிதாகி கொண்டே வந்திருக்கும். எனவே சூரியன் எமது மாஸ் கிரகம் வரை சென்று மாஸ் கிரகத்தையும் விழுங்கி இருக்கும். அதற்கு அப்பாலுள்ள ஜூபிட்டரிலிருந்து ஏனைய கிரகங்கள் தப்பி பிழைக்கலாம். பிறகு இந்த சூரியன் என்ன செய்யும் என்றால் சுருங்கி அது ஒரு ஒயிட் டுவோஃப் எனப்படும் மிக சிறிய ஒரு பூமியை ஒத்த நட்சத்திரமாக மாறி பல ட்ரில்லியன் ஆண்டுகளுக்கு அவ்வாறே இருக்கும். சரி, இது இவ்வாறு நடைபெற்று கொண்டிருக்கும் அதே நேரத்தில் தான் இந்த Andromeda கேலக்சியானது எமது மில்க்கி வே கேலக்சியுடன் வந்து ஒன்று கலக்கும். இது மோதும் என்பதை விட ஒன்று கலக்கும் என்று தான் கூறலாம். எனவே அன்ஃபார்ச்சுனேட்டாக என்ன நடக்கும் என்றால், எமது பூமியில் அப்பொழுது எந்த ஒரு மனித வாழ்க்கையும் நிகழ முடியாது. ஏனென்றால் பூமியே இருக்க மாட்டாது. ஆனால் மனிதன் அப்பொழுது டெக்னாலஜியில் முன்னேறி வேறு ஏதாவது எக்ஸோபிளானட்டில் வாழ்ந்தால் அல்லது சூரியனிலிருந்து மிக தொலைவில் உள்ள நெப்டியூன் போன்ற கிரகங்களை சுற்றி வரும் அதன் நிலாக்களில் வாழ்ந்தால் மனிதனால் இந்த காட்சியை காண முடியும். இல்லாவிட்டால் பூமியில் இருந்து காண முடியாது. ஏனென்றால் பூமி இருக்க மாட்டாது. ஆகவே இந்த நிகழ்வு என்ன Milkomeda என்ற ஒரு புதிய கேலக்சியினை தோற்றுவிக்கும் என்கின்றனர். அதாவது Milkomeda என்று ஏன் இதற்கு பெயர் இட்டுள்ளனர் என்றால், Milky Way என்பதன் மில்க் என்பதையும் Andromeda என்ற அந்த கடைசி பதத்தையும் சேர்த்து Milkomeda என்று பெயரிட்டுள்ளனர். இந்த Milkomeda galaxy இன்றிலிருந்து சுமார் 4.5 பில்லியன் ஆண்டுகளுக்கு பிறகுதான் தோன்றும். அதன் தோற்றத்தின் பிறகு என்ன நடக்கும் என்றால், இந்த நட்சத்திரங்கள், அதாவது Andromeda எமது மில்க்கி வே மாதிரி 2 மடங்கு மிகப்பெரியது. 2 மடங்கு மிகப்பெரியது என்றால் சுமார் 1 ட்ரில்லியன் அளவு நட்சத்திரங்கள் அதில் உண்டு. எமது மில்கி வேயில் சுமார் 4 பில்லியன் நட்சத்திரங்கள் உண்டு. எனவே இந்த நட்சத்திரங்கள் ஒன்றுடன் ஒன்று மோதவே மாட்டாது. ஏனென்றால் நட்சத்திரங்களுக்கு இடையிலான ஸ்பேஸும் மிக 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 பெரியது. அதற்கு இன்டர்ஸ்டெல்லர் ஸ்பேஸ் என்று கூறுவார்கள். எனவே நட்சத்திரங்கள் ஒன்றுடன் ஒன்று மோதுவது, அதாவது எமது சூரியன் ஒரு நட்சத்திரம், சூரியன் என்ட்ரோமீடாவில் உள்ள இன்னுமொரு சூரியன் போன்ற ஒரு நட்சத்திரத்துடன் மோதுவதற்கான சான்ஸ் சுமார் 99% இல்லவே இல்லை என்று தான் கூறலாம், அடித்து கூறலாம். அதற்கு காரணம் அவ்வளவு ஸ்பேஸ், எம்டி ஸ்பேஸ் இருக்கின்றது இந்த நட்சத்திரங்களுக்கு இடையில். அதனையும் தாண்டி மிகப்பெரிய எம்டி ஸ்பேஸ் இருக்கின்றது இந்த கேலக்சிகளுக்கு இடையில். அதனால் தான் இவ்வளவு காலம் பிடிக்கின்றது. நாம் ஏற்கனவே கூறிய இந்த மில்கிவேயை நோக்கி Andromeda வந்து கொண்டிருக்கும் வேகம் சுமார் 110 கிலோமீட்டர்கள் பெர் செகண்ட் என்று இருந்த போதிலும் அது சுமார் 25 இலட்சம் ஒளியாண்டுகள் தொலைவில் அமைந்திருப்பதனால் தான் அது எடுத்துக்கொள்ளும் டைமானது சுமார் 4.5 பில்லியன் ஆண்டுகளாக இருக்கின்றது. ஆக இந்த கற்பனைகளை நாம் செய்து பார்க்கும்போது விண்வெளியில் உள்ள அந்த தூரங்கள், அந்த எம்டி ஸ்பேஸ் எவ்வளவு தூரம் பறந்து விரிந்துள்ளது, எமது கற்பனைக்கு எட்டாத அளவு பறந்து விரிந்துள்ளது என்பதை காணலாம். மேலும் இது தொடர்பான தகவல்களை நாம் பார்ப்போம் தொடர்ந்து. இப்பொழுது நாம் கூறினோம், இந்த Milkomeda என்ற galaxy சுமார் 4.5 பில்லியன் ஆண்டுகளில் உருவாகும் போது 2 நிகழ்வுகள் நடைபெறும் என்று. பூமி இருக்க மாட்டாது அப்பொழுது அன்ஃபார்ச்சுனேட்டாக. ஆகவே மனிதன் வேறு எங்காவது ஒரு எக்ஸோ பிளானெட்டில் இருந்துதான் அதனை பார்க்க முடியும். இது முதலாவது. இரண்டாவது என்னவென்றால், எந்த நட்சத்திரமும் மோதுவதற்கான சான்சஸ் மிக மிக குறைவு. எந்த கோள்களும் கூட, அதாவது நட்சத்திரங்களை சுற்றி வரும் எக்ஸோபிளானட்ஸ் கூட மோதுவதற்கான சான்சஸ் மிக மிக குறைவு. காரணம் என்னவென்றால் அவற்றிற்கு இடையிலான மிகப்பெரிய தூரமாகும். என்றாலும் இந்த சூரியன் பூமியை விழுங்கிவிடுவது என்பது அது அது ஒரு நேச்சுரலான ப்ரொசஸ். அதாவது எல்லா நட்சத்திரங்களும் அதன் வாழ்வின் இறுதி கட்டத்தை அடையும் ஒரு நேச்சுரலான ப்ரொசஸ் தான். ஆனால் அந்த அதே காலகட்டத்தில் தான் இந்த Milkomeda கெலக்சியும் தோன்றுகின்றது, என்ட்ரோமீடாவும் மில்கி வேயும் மோதுவதனால். எனவே இந்த இரண்டும் ஒரே காலகட்டத்தில் ஏறத்தாழ நடைபெற உள்ளது. அதனால்தான் மனிதனால் பூமியிலிருந்து இந்த காட்சியை காண முடியாது என்று நாம் கூறுகிறோம். மேலும் இந்த கெலக்சிகள் மோதும் போது ஸ்டார்கள் மோதுவதோ அல்லது பிளானட்ஸ்கள் மோதுவதோ நடைபெறுவதற்கு மிகவும் குறைந்த சான்ஸ் தான் உண்டு. அது மாதிரி இதன் பிளாக் ஹோல்கள், இந்த இரண்டு கெலக்சிகள் மிகப்பெரிய பிளாக் ஹோல்களை அதன் மத்தியில் கொண்டுள்ளன. அந்த பிளாக் ஹோல்கள் தான் முழு கெலக்சியையும் கட்டுப்பாட்டில் வைத்துள்ளன என்பதை அறிந்திருப்பீர்கள். ஆகவே எமது மில்கிவேயின் மத்தியில் இருக்கும் பிளாக் ஹோலும் என்ட்ரோமீடாவில் காணப்படும் எமது மில்கிவேயை விட மிகப்பெரிய பிளாக் ஹோலும் அப்பொழுது மேர்ஜ் ஆகும். அதாவது ஒன்றுடன் ஒன்று கலந்துவிடும், ஒன்றுடன் ஒன்று சேர்ந்து மிகப்பெரிய ஒரு பிளாக் ஹோலை, இன்னும் மிகப்பெரிய ஒரு பிளாக் ஹோலையும் மிகவும் ஆற்றல் மிக்கதான ஒரு பிளாக் ஹோலையும் உருவாக்கும். இது மிகப்பெரிய ஒரு ஈர்ப்பு விசையை உருவாக்கி மிகப்பெரிய ஒரு சக்தியை உருவாக்கி அனைத்து நட்சத்திரங்களையும் என்ட்ரோமீடாவில் உள்ளதும் மற்றும் மில்கிவேயில் உள்ளதுமான அனைத்து நட்சத்திரங்களையும் கட்டுக்கோப்பாக வைத்திருக்கும். மற்றும் டார்க் எனர்ஜி, எமது மில்கிவேயில் என்ட்ரோமீடாவை விட அதிகமான டார்க் எனர்ஜி காணப்படுகின்றது. எனவேதான் எமது மில்கிவே கெலக்சியும் என்ட்ரோமீடா கெலக்சியும் ஒரே அளவான பாரமுடையதாக கணித்துள்ளனர் விஞ்ஞானிகள். Andromeda galaxy எமது மில்கிவே மாதிரி 2 மடங்கு மிகப்பெரியது என்றாலும் அதில் டார்க் மேட்டர் குறைவாக உள்ளது மில்கிவேயை விட. மில்கிவேயில் கண்ணுக்கு தெரியாத டார்க் மேட்டர் அதிகமாக உள்ளதனால் மில்கிவேயின் வெயிட்டும் என்ட்ரோமீடாவின் வெயிட்டும் ஒரே மாதிரியாக இருக்கின்றது. ஆகவே இந்த டார்க் மேட்டர் மில்கிவேயின் காணப்படும் அதிகமான டார்க் மேட்டரானது இந்த என்ட்ரோமீடாவுடன் ஷேர் பண்ணப்படும். எனவே இதனால் மிகப்பெரிய கெலக்சி மிகப்பெரிய ஒரு டார்க் மேட்டரை ஷேர் பண்ணி கொண்டு உருவாகும். மேலும் அந்த நேரத்தில் இப்பொழுது சூரியனின் வயதை உடைய நட்சத்திரங்கள் ஏறத்தாழ அழியும் கட்டத்தில் இருக்கும். ஆனால் புதிய நட்சத்திரங்கள் அப்பொழுது பிறக்கும் சந்தர்ப்பமும் காணப்படும். அடுத்தது இந்த இரண்டு கெலக்சிகளிலும் அதிகமாக காணப்படும் அந்த ஸ்டார் ஃபார்மேஷன் டஸ்ட் என்பது ஒன்று கலக்கவும் கூடும். எமது மில்கிவேயை பொறுத்தவரையிலும் அதிகமான ஸ்டார் ஃபார்மிங் டஸ்ட் காணப்படுகின்றது. என்ட்ரோமீடாவிலும் அதிகமான ஸ்டார் ஃபார்மிங் டஸ்ட் காணப்படுகின்றது. இவை ஒன்று கலக்கும் போது புதிய புதிய ஸ்டார்கள் அப்பொழுது தோற்றம் பெறலாம். ஒரு புதிய கேலக்சியில் புதிய ஸ்டார்கள் தோற்றம் பெற்று புதிய பிளானட்ஸ்கள் உருவாகி புதிய வாழ்க்கை ஆரம்பமாகலாம். சூரியனின் வயதான ஸ்டார்கள் அப்பொழுது அழியத் தொடங்கும், புதிய ஸ்டார்கள் உருவாகத் தொடங்கும். மற்றும் இப்பொழுது சூரியனை விட சிறியதாக காணப்படும் ரெட் டுவோஃப் எனப்படும் ஸ்டார்கள் அந்த காலத்திலும் எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் இருக்கும். ஏனென்றால் எமது சூரியனின் ஆயுள் சுமார் 9 பில்லியன் ஆண்டுகள் என்றால் இந்த ரெட் டுவோஃப் எனப்படும் சிறிய சூரியனை விட சிறிய ஸ்டார்களின் ஆயுளானது ட்ரில்லியன் கணக்கான ஆண்டுகள் ஆகும். ஆக குறைந்தது 1 ட்ரில்லியன் ஆண்டுகள் ஆகும். எனவே அவை அப்பொழுது இருக்கும். அவற்றை சுற்றி வரும் அந்த ரெட் டுவோஃப் ஸ்டார்களை இப்பொழுது ரெட் டுவோஃப் ஸ்டார்கள் தான் இந்த மில்கி வேயை பொறுத்தவரையில் 80% இருப்பது ரெட் டுவோஃப் ஸ்டார்கள் தான். அவை சூரியனை விட சிறியவை. அவற்றை சுற்றி வரும் நட்சத்திரங்களில் ஏலியன்கள் அவற்றை சுற்றி வரும் பிளானட்ஸ்களில் ஏலியன்கள் இருந்தால் அந்த ஏலியன்கள் இந்த காட்சியை கண்டு களிக்கலாம். எமது மில்கி வேயில் உள்ள ஏதோ ஒரு ரெட் டுவார்ஃப் ஸ்டாரை இப்பொழுது ஏலியன்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றன என்று வைத்துக்கொள்வோம். அவை இந்த காட்சியை கண்டு களிக்கும். ஏனென்றால் அந்த ரெட் டுவார்ஃப் ஸ்டார்கள் அழிய மாட்டாது சூரியன் மாதிரி அப்பொழுது. ஆகவே இந்த Milkomeda என்ற கேலக்சி தோற்றம் பெறுவது ஒரு விந்தையிலும் விந்தையான நிகழ்வு என்று கூற முடியாது. ஏனென்றால் இவ்வாறான கெலக்சிகள் மேர்ஜ் ஆவது இந்த பிரபஞ்சத்தில் தொலைதூரங்களில் எப்பொழுதும் நடந்து கொண்டுதான் இருக்கின்றன. எமது மில்கி வேயுடன் எமது Andromeda galaxy அருகிலுள்ள கெலக்சி மோதுவது ஒரு சாதாரண நிகழ்வாகவே பார்க்கப்படுகின்றது. ஏற்கனவே மிக அதி பில்லியன் கணக்கான தொலைதூரங்களில் காணப்படும் கெலக்சிகள் இவ்வாறான மோதல்களுக்கு உட்பட்டு மேர்ஜ் ஆகி பலவிதமான டைடல் ஃபோர்ஸஸ்களை உருவாக்கி உள்ளன. மேலும் இந்த கெலக்சிகளுக்கு இடையிலான மோதல்கள் என்பதை விட அவை மேர்ஜ் ஆவது என்றுதான் நாம் கூறலாம். இதற்கு star formation, black hole merging மற்றும் டைடல் ஃபோர்ஸஸ் merging மற்றும் புதிய ஸ்டார்கள் உருவாவது என்ற பல ஆக்டிவிட்டிகள் இதனூடாக இந்த பிரபஞ்சத்தில் தொடர்ந்தும் நடந்து கொண்டுதான் இருக்கின்றன. எனவே இந்த வீடியோவினூடாக நாம் இந்த Andromeda மோதல் குறித்த பல தகவல்களையும் உங்களுக்கு கொண்டு வந்தோம். அதனால் உருவாகும் புதிய கேலக்சி என்னவென்ற அந்த கருத்தையும் நாம் கொண்டு வந்தோம். ஆனால் அன்ஃபார்ச்சுனேட்டாக ஏர்த் அந்த நேரம், எமது பூமி அந்த நேரம் இருக்க மாட்டாது, சூரியனால் அழிக்கப்பட்டிருக்கும் என்ற வருத்தத்துக்குரிய தகவல்களையும் நாம் கொண்டு வந்தோம். அதற்கு காரணம் இந்த கெலக்சிகள் மேர்ஜ் ஆவது அல்ல, எமது சூரியன் ரெட் ஜெயண்டாக மாறி பூமியை விழுங்கி விடுவது ஆகும். இப்பொழுது கடைசியாக பார்ப்போம், இந்த என்ட்ரோமீடாவும் எமது மில்கிவே கேலக்சியும் மோதப்போகின்றன என்பது முதன் முதலாக எப்பொழுது கண்டுபிடிக்கப்பட்டது என்பது. அதுதான் ஹபல் டெலஸ்கோப்பினால் 2012ஆம் ஆண்டு முதலில் நிரூபிக்கப்பட்டது. பின்னர் ஜயா ஸ்பேஸ் டெலஸ்கோப்பினால் இது நிரூபிக்கப்பட்டது. இந்த இரண்டு நிரூபணங்களின் ஊடாகத்தான் இப்பொழுது மிகவும் அதிகமான ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டு நிரூபணங்கள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. இந்த இரண்டு கேலக்சிகளும் இவ்வாறு கட்டாயமாக merge ஆகும் என்று. இப்பொழுதும் இந்த Andromeda என்ற galaxy 110 கிலோமீட்டர்கள் பெர் செகண்ட் என்ற அதிவேகத்தில் எமது மில்கிவேயை நோக்கி பயணித்துக் கொண்டேதான் இருக்கின்றது. எப்பொழுதும் பயணித்துக் கொண்டேதான் இருக்கும். 4.5 பில்லியன் ஆண்டுகளில் அவை இரண்டும் ஒன்று கலந்து Milkomeda என்ற கேலக்சியை தோற்றுவிக்கும். அந்த நேரம் மனிதர்களாகிய நாம், எமது சந்ததியினர் வேறு ஏதாவது கிரகத்திற்கு சென்று எக்ஸோபிளானட்களில் வாழ்க்கையை ஆரம்பித்திருந்தால் இந்த அரிய காட்சிகளை கண்டு களித்து புதிய கேலக்சியான மில்கோமீடாவில் வாழலாம். ஆக இந்த வீடியோ சுவாரஸ்யமாக இருந்திருக்கும் என்று நினைக்கின்றோம். இது மாதிரியான மேலதிக வீடியோக்களுக்காக தொடர்ந்து எம்முடன் இணைந்து எமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.